அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணம் வீசும் மாநபிச் சொற்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம தினமும் இரண்டு இரண்டு ஹதீஸ்களை அல்லாஹுடைய கிருபையை கொண்டு பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய வரிசையில் இன்றைக்கி நம்ம 31, 32வது ஹதீஸையும் பார்க்கலாம். 31வது ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வே முஹம்மதின் குடும்பத்தாருக்கு பசிக்கு உணவு வழங்குவாயாக என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த ஹதீஸு புகாரில் 6460வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. 32வது ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நற்செயல்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படும் நிலையான நற்செயலே என்று விடையளித்தார்கள். மேலும் நற்செயல்கள் புரிவதில் இயன்றவரை அதன் எல்லையை தொட முயலுங்கள் என்றும் கூறினார்கள். இந்த ஹதீஸ் 6465வது புகாரி ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹுடைய உதவியை கொண்டு தினமும் இரண்டு ஹதீஸ்களை அறிந்து கொள்வோம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.